கூடாது.
எங்கே எடுக்கிறேன்?
என்னை எடுத்த கொண்டு அந்த
ஓனரு ஓனர்கிட்ட ஒரு சின்ன குழந்தைய ஒன்று கொடுத்தாங்க. அப்போ அவர் சொன்னார், என்கிட்ட வந்து குழந்தை எந்த குழந்தை இருந்தாலும் சிரிச்சு அழுகு இருந்தாலும் சிரிக்க மாட்டார். அவர் தூக்கு நிமிஷத்துலேயே அழுக ஆரம்பிச்சிருச்சு. ஆத்தே
ஒரு குழந்தை கை குழந்தை வந்து கை மாத்தினா அழுகு.
யார்?
பிள்ளைங்க கை மாத்தினா அழுகுவாங்க.
இல்லை, அவர் சொல்கிறாரு, என்கிட்ட வந்து எந்த குழந்தை சிரிக்க மாட்டார்.
அவுத்துருவா
எதுக்கு அவுத்துட்டு போகிறீங்க? அவன் செம்பியாட்டம்
நீ அவளும் நடந்து அவங்க ஆட்டில் எப்படி ஜானி ஓடுமா?
வெள்ளாடா?
வந்தா தானே ஓடுவேன்.
ஆமாம் ஆமாம்.
ஆனா ஆமா ஆமா, போ அங்க போய் வீடியோ எடு, நான் ஆட்டோவுக்கு போறேன்.
இந்தா போய் எங்கள் அம்மா எடுக்க போகிறேன், ஒன்றையில எடுக்கல.
நீ அம்மாவை எடுத்தாலும் சரி அப்பாவை எடுத்தாலும் சரி அங்க போ.
எம்மாய்
ஏமா ராம வாராரு புடிச்சு
என்ன வீடியோ எடுக்குவா? ஏதாவது பேச சொல்லுங்க அதை. எம்மா ஒரு அப்படியே ஒரு இப்போ எம்ஜிஆர் பாட்டு பாடுமா.
வெயில் அடிக்குது, நாங்க பாடு வர்றோம்.
காற்று வாங்க போனேன்னு ஒரு வாங்கியிருந்தேன்னு ஒரு பாட்டை போடு. இன்னைக்கு ஒரு கிழவி பேசுது அவ்வளோ அழகுதான். அன்றாட சேமியுங்கள் ஐம்பது ரூபாய. ஏண்டா அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டாங்க. யார்கிட்டையும் கடை வாங்காதீங்க, கடை வாங்குறது ஈஸி, நாளைக்கு அடைக்க முடியாது.
கடை வாங்கிக்கலாமா? கழிக்க முடியாது.
ஆமா, அவன் சொல்றது வாஸ்தவம். பாட்டி பேசுறா, நீ அப்படி பேசுறியா?
சொர்க்கத்தை நேரில் பார்த்துருக்கீங்களா? எங்கள் ஊர் பெருமாள்பட்டி வாங்க, அழகான கிராமம். இங்கே வந்தீங்கன்னா இயற்கை நேர வளங்கொண்ட கிராமம். இங்கே வந்து எங்களுக்கு அன்றாட வேலையிலே வந்து விவசாயத்துக்கு களை வெட்டுறது, அதுக்கு மருந்தடிக்கிறது, உரம் வைக்கிறது, ஆடு மாடுகளை மேய்க்கிறது. இந்த ஆடு மாடுகளுக்கு மேய்க்கிறது வந்து மனிதர்களுக்கு அன்னதானம் கொடுக்குறது மட்டும் அன்னதானம் கிடையாது. இந்த வாயிலா சிவனுக்கு அன்னதானம் கொடுக்குறதே உண்மையான அன்னதானம். இப்போ கத்திரிக்காய் நட்டு நாங்கள் வந்து இப்போ ஒரு மாதம் ஆகுது. இதோட மூணாவது முறையாக களை வெட்டுறோம். இன்ன வரைக்கும் ஒரு இருபதாயிரம் செலவழிச்சிருக்கோம். இருபதாயிரம் செலவழிச்சிருக்கோம். ஆனால் அந்த கத்திரிக்காய் என்றைக்கு போட்டு அந்த முதல்ல பார்க்க போகிறோம் தெரியல. வட்டிக்கு வாங்கி தான் போடுறோம். ஏண்டா இயற்கையை நம்பி யாரும் வீண் போனதில்லை. இந்த இயற்கை மட்டும் ஒருத்தவங்க மனசு வச்சா ஒரு லாட்டரி சீட்டு விழுந்த மாரி ஒரு நிமிஷத்தில் ஒரு விவசாயி கோடீஸ்வரன் ஆயிடுவாங்க.
நீ பேசுற அப்படியே.
இந்த எங்கள் ஊரில் வந்து எங்கள் அம்மா வந்து ராசாத்தி அம்மா வந்து ஒரு விவசாயி வீட்டில் பிறந்து சின்ன வயசுலேருந்து அஞ்சு வயசுலேருந்து இன்ன வரைக்கும் அவங்க உழைச்சிட்டு தான் இருக்காங்க. கை ஓஞ்சி வச்சு அந்தளவுக்கு கஷ்டப்பட்டுருக்காங்க. அந்த அம்மாட்ட வந்து ஒரு சில கருத்துக்கள் கேட்போம். ஏன்டா விவசாயத்தை பற்றி அவங்களுடைய கருத்து என்ன இருக்குது, அன்றாட வேலைகள். உங்கள் பேர் என்ன வருமா
சொல்லுவா.
சொல்லுமா?
ராசாத்தி.
ராசாத்தி, உங்களுக்கு வந்து இந்த வேலையில் எப்படி பிடிச்சிருக்கா, எப்படி இருக்குது
இதுதான் சம்சாரித்தானே, இதே வேலை செஞ்சுக்கிருக்கோம்.
உங்களுக்கு வந்து அந்த அன்றாட வேலையா?